சார், நம்ம வீவர் ஒருத்தர் கேட்டிருக்கிற கேள்வி, அதாவது உடம்புல எத்தனையோ தாது உப்புக்கள் இருக்குது. For example potassium, magnesium, calcium, ferrum, iron, இந்த சத்துலாம் எல்லாமே இருக்குது. இதில் ரொம்ப ரேராக தான் கூடுது, இல்லைன்னா குறையுது. ரொம்ப ரேர் அது, அதில் பெருசாக கன்சிடர் பண்ணுறதில்ல, நார்மலாக இருக்குது. ஆனால் சுகர் மட்டும் திடீர்னு அது அதிகமாக போனால் ஹைப்பர் அந்த மாதிரி பெரிய பெரிய அளவில் பேசப்பட்டு மரணம் வரைக்கும் கொண்டு போகப்பட்டு ஒரு மனிதர்களை அதிகமாக பேசப்படும் பொருளாக நோயாக மாற்றக்கூட நோயாக மாறி இருக்கிறது சுகர். ஏன் இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணுறாங்க? உண்மையிலேயே அவ்வளோ பெரிய பயங்கர பாதிப்பை சுகர் ஏற்படுத்துமா, அல்லது மற்றது ஏற்கனவே இருக்கிற அந்த தாது உப்புகள் மாதிரி இதுவும் அதையே ஒரே மாதிரி தானா, இல்லை இது ஏறினா அந்த அளவுக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சுகர் ஒரு பாதிப்பான பொருளா அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
சார், சுகர் இப்படியெல்லாம் பண்ணுதுன்னு நான் சொல்லலை சார். உலகத்துக்கிற எல்லா சயின்டிஸ்ட்டும் சொல்கிறாங்க, எல்லா டாக்டர்ஸும் சொல்கிறாங்க, உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறது. DOCTOR ELANGO சொல்லலை சார், இது எல்லாமே உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. மாடர்ன் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க, மாடர்ன் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இந்த சுகரை குணப்படுத்த முடியாதுன்னு நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் சொன்ன மாதிரி சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பீரியட்லேயே குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லவில்லை, சித்தர்கள் சொல்லவில்லை, நம்முடைய இந்திய மருத்துவங்கள் சொல்லவில்லை. இதை தவிர மற்றவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை தவிர மற்றவங்க சொல்கிறத அரசாங்கங்கள் கேட்டுட்டு அரசாங்கம் நடக்குது, அவ்வளோதான் விஷயம். இந்த விஷயத்தை வந்து உடம்புல வந்து ஒரு தாது உப்புக்கள் இருக்குது, எல்லா தாது உப்புகளும் இருக்குது. 2050 வருஷங்களுக்கு முன்னாடி திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. 2050 வருஷம்னு வரலாறு இவங்க ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் முந்தையதுன்றது அது வேற விஷயம். அரசாங்கம் இதை சொல்லுது, 2000 வருஷம் முன்னாடி திருவள்ளுவர் எழுதினார். ரைட்டு, ஓகே, அக்செப்ட் பண்ணிக்குவோம், மறுவார்த்தை பேச வேண்டாம். கூடியினும் நோய் செய்யும், குறையினும் நோய் செய்யும். நம்ம உடம்புல எல்லா உப்புகளும் இருக்குது, நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். அதனுடைய ரோலை அதாவது செய்யும். எந்தெந்த உப்பு இருக்கணுமோ என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே செய்யும். எல்லாமே கூடுது, எல்லாமே குறையுது. கூடுனா நோய், குறைஞ்சா நோய் வருது. Right, okay. ஏன் சுகருக்கு மட்டும் ரொம்ப பாதிப்பு இருக்குது? ஏன் சுகருக்கு மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது? ஏன் சுகர் மட்டும் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மற்ற நோய்களை விட சுகர் வந்து silent killing disease. Silent killing disease. மற்ற நோய்கள் வந்து டைரெக்டாக வந்து மோதும், டைரெக்டாக வந்து அடிக்கும், டைரெக்டாக உங்களுக்கு அந்த ஒரு எதிர்ப்பை கொடுக்கும். நான் எதிர்க்கிறேன், நான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேன், நான் உன்னை துன்பப்படுத்துகிறேன் கரெக்டாக காட்டும். ஆனால் சுகர் மட்டும் கூடவே ஃப்ரெண்ட்லியாக இருந்து கூடவே இருந்து குடிப்பறிக்கும், கூடவே சைலண்ட்டாக இருந்து குடிப்பறிக்கும். என்ன விஷயம்? பாடியில் நாம் each and every body has made up of billions of cells நல்லாவே தெரியும். Billions of cells. Sir, number 1 reason karma. அதை வச்சுக்கோங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க, அதை அப்படி ஓரங்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம், எக்ஸ்டர்னல் மேட்டரை பற்றி பேசுவோம். இன்டர்னல் மேட்டர் கர்மான்னு சொல்லியிருக்கிறேன், அது புரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி பெரிய சப்ஜெக்ட், அதை பற்றி பின்னாடி பேசுவோம். எக்ஸ்டர்னல் மேட்டர் உடம்பு. இந்த உடம்புல ஏன் சுகர் வருது? உடம்புல வந்து சுகர் அதிகமாக இருக்குது, அது உள்ளே இருக்குது, வெளியே இருக்குது, கெட்ட சர்க்கரை நல்ல சர்க்கரைலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் உடம்புல சுகர் அதிகமாக இருக்குது, இந்த சுகர் அதிகமாக இருக்குது, வெளில வந்து தள்ளி தள்ளி விட்டுடுது. அப்போது சில நேச்சுரோபதி டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உடம்புல சுகர் அதிகமாக இருக்குது, அந்த சுகரை வந்து வெளில தள்ளிடுது, இது ஒரு நோய் கிடையாது, இது ஒரு குறைபாடுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிண்ட்ரோம்னு வச்சுக்கோங்க, இது ஒரு நோயாக எடுத்துக்க வேண்டாம்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறான கருத்து. நம்ம சிண்ட்ரோம்னு சொன்னாலும் நோயினாலும் எல்லாம் ஒன்று தான், நம்ம பேரை மாற்றி வச்சுனாலும் ஒன்றும் மாறிடாது. உடம்புல இருந்து சுகர் அதிகமாக இருக்குது, சுகர் வெளியே வருது, அதனால் பாதிப்புகள் இல்லைன்னு சொல்கிறாங்க நேச்சுரோபதி. ஓகே, ஏன் உடம்புல இருந்து சுகர் அதிகமாக வருது, ஏன் வருது? அப்போ இதனால் வர்ற பாதிப்புகளை வந்து நம்மளால் நிறுத்த முடியுமா? இல்லை, முடியலையே. நம்ம சொல்கிறோம், பட் அந்த பாதிப்புகள் நிறைய பாதிப்பு, என்னென்ன பாதிப்புகள்னு இன்றைக்கி உலகம் முழுவதும் எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். டாக்டர் நான் சொல்ல தேவையில்லை, நான் சொல்லி தான் தெரியும்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சுகர்னா என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். கொரோனா வந்தபோது கூட யாரெல்லாம் கொரோனாவில் இறந்தான் அப்படின்னா சுகரால் பாதிக்கப்பட்டவங்க சீக்கிரம் இறந்தான். சுகரால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இறந்தாங்க. அரசாங்கங்களே எல்லா நாட்டு அரசாங்கமும் சொல்லிச்சு, நீங்கள் வந்து சுகர் பாதிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்த விட ரொம்ப அலர்ட்டாக இருங்க, அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு, அவங்களுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு. ஏன்னா டெத் பர்சன்டேஜ் வந்து அவங்ககிட்ட இருந்து அதிகமாக இருக்குது. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது டயபெட்டிஸால் அஃபெக்ட் ஆகிருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப சீக்கிரம் இறந்துடுறாங்க. Because resistance power ரொம்ப கம்மி. ஏன் ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி? சுகர் உடம்புல அதிகமாகும் பொழுது உங்களோட உடம்புல ஒட்டுமொத்த எதிர்ப்பு சக்தி அதை சாப்பிடுறது. இதுதான் சிம்பிள். நீங்கள் ரொம்ப டெக்னிக்கலாக போயிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்க வேண்டாம். இப்படி சொல்கிறாங்க சார், கூகுள் இப்படி சொல்கிறது, அதில் இப்படி சொல்கிறது, அது இப்படி சொல்லுது. கூகுள் வந்து ஒரு ரெஃபரன்ஸ், அவ்வளோதான். நீங்கள் அதுவே குருவாக எடுத்துக்காதீங்க. கூகுள் என்ன பெரிய சயின்டிஸ்டா? கூகுள் என்ன பெரிய சித்தரா? கூகுள் என்ன பெரிய ஆராய்ச்சியாளரா? இல்லை, 4 பேர் என்ன போகிறாங்களோ அதை போடுறது, அவ்வளோதான்.
It is a file of records, file of records அவ்வளோதான். கூகுள் சொல்கிறதெல்லாமே 100% கரெக்டுன்னு எடுத்துக்காதீங்க, அது தப்பு. அது எல்லா விஷயமும் கூகுள் கரெக்டாக பர்ஃபெக்டாக சொல்லுதுன்னு எடுத்துக்க முடியாது. சரியாகவும் இருக்கலாம், தவறாக இருக்கலாம். ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க, ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுக்கோங்க. பட் அதுவே ஆத்தென்டிக்காக அவன் கூகுளே சொல்லிடுச்சு, அவ்வளோதான், ஓகே ரைட் அப்படின்னு சொல்லாங்க. அது ரொம்ப தப்பு. அந்த கூகுளை நம்பி மோசம் போனவங்க, கூகுளை நம்பி ஏமாந்தவங்க, கூகுளை நம்பி ரொம்ப சஃபர் ஆகிட்டு நிறைய பேர் பார்க்குறோம். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நிறைய பேர் பேஷண்ட்ஸை பார்க்குறோம். கூகுளை போய் நம்பி ஏமாந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுக்கு கூகுள் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குமா? கஷ்டப்படுற நீ தான் கஷ்டப்படணும், கூகுள்லாம் ஒன்றும் கஷ்டப்படாது, அது வருமானத்தை மட்டும்தான் பார்க்கும், நீ தான் கஷ்டப்பட்டுருக்க. ஸோ ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. பட் அதுவே ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன், ஃபைனல் இன்ஃபர்மேஷன், இதுதான் அப்படியே உண்மை, மாறவே மாறாத உண்மை அப்படிலாம் எடுத்துக்காங்க. அது அப்படி கிடையாது. அதனால் அதை போடுறவங்கெல்லாம் எல்லாமே டாக்டர்ஸ் தான், எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி மருத்துவ ஊடகத்தில் ரொம்ப அனுபவம் பண்ணுறவங்களா, நிறைய ஆராய்ச்சி பண்ணவங்களா அப்படி பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாருனாலும் போடலாம். அதை ஆத்தென்டிக்னு எப்படி எடுத்துக்க முடியும்? வருஷ கணக்கில் இதுலேயே மூழ்கி இதுலேயே முத்தெடுக்கிறோம். நமக்கே தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டு மொத்தமாக உங்கள் உடம்புல இருந்து எதிர்ப்பு சக்தியை உள்ளே அப்சர்வ் பண்ணி ஈர்த்துது. சிம்பிள். ஒட்டு மொத்தமாக எதிர்ப்பு சக்தியை ஈர்த்துறதுனால மற்ற நோய்கள் ஈஸியாக வருகின்றன. இப்போ எய்ட்ஸ் ஏன் வந்து ரொம்ப உயிர்கொல்லி நோயின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பிரமாதமாக அது வந்தது? ஏன்? ஒட்டு மொத்த அந்த ஒயிட் பிளட் செல் சிஸ்டத்தையே அது டெமாலிஷ் பண்ணிடுது. உடம்புல உங்க நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னா white blood cell corpuscles WBCs தான். அந்த WBC சாப்பிடுது. எய்ட்ஸ் செல்ஸ் முதல்ல WBC சாப்பிடுது. அப்போ WBCயை போய் சாப்பிட்டா அதுக்கு மேலே அவனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கரெக்டாக தெரிஞ்சு வச்சு கரெக்டாக அடிக்கும். அதனால தான் எய்ட்ஸ் பேஷண்ட்டு க்யூர் ஆக முடியும். காரணம் கொரோனாவில் ஏன் இறந்தாங்க? செகண்ட் வேவ் கொரோனா நிறைய, முதல் வேவோட செகண்ட் வேவ் ரொம்ப பேர் இறந்தாங்க. எங்கே டார்கெட் வைக்குது? லங்ஸை வைக்குது. உங்கள் பாடிக்கு ஆக்சிஜன் வேணும், ஆக்சிஜன் தான் நீங்கள் வாழ முடியும். அந்த ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது வெளில ப்ராசஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய லங்ஸ் தான். ஸோ அப்போ லங்ஸில் கையை வச்சா லங்ஸ் அஃபெக்ட் ஆச்சுன்னா ஈஸியாக இறந்துருவோம். அப்போ கரெக்டாக லங்ஸில் கையை வைக்குது, எல்லாரும் சீக்கிரம் இறந்தாங்க, நிறைய பேர் இறந்தாங்க. Number of deaths, speed of deaths second time கொரோனாவில் இறந்தாங்க. அப்போது செகண்ட் டைமில் லங்ஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு, அதனால் அவங்க இறந்தாங்க. அதே மாதிரி உங்கள் உடம்பு ஒட்டு மொத்தமாக எதிர்ப்பு சக்தியை சாப்பிட்டு சுகர் வந்து சாப்பிட்டுடுது.
அளவுக்கு மீறி சுகர் போகும்போது அந்த அளவுக்கு மீறி சுகர் ஒட்டுமொத்த பாடியில் இருக்கிற எதிர்ப்பு சக்தி சாப்பிட்டுடுது, எதிர்ப்பு சக்தி இல்லை. அப்போ வந்து நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கும்போது ரோட்டை போகிற சும்மா வரவங்களாம் வந்து உங்களை அடிச்சிட்டு போகும். சும்மா போகிறவங்க, ஏன்னா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லை, ஒன்றுமே இல்லை, டம்மியாக படுத்துட்டு இருக்கிறீங்க, உங்களால் முடியல. அப்போ போகிறவங்களாம் வந்து ரெண்டு பேர் தட்டிட்டு போகும். அதே மாதிரி சாதாரண வியாதிகள்லாம் வந்து உங்களுக்கு வந்தால் கூட சீக்கிரத்தில் க்யூர் ஆகும். ஒரு சாதாரண வியாதி வந்தால் கூட சீக்கிரம் க்யூர் ஆகுது. ஒரு சாதாரண ஒரு நோய் வந்தால் கூட சீக்கிரம் க்யூர் ஆகுது. அதனால தான் புண்ணு வந்தாலும் சீக்கிரம் ஆற மாட்டேங்குது. சுகர் இல்லாத போது வர்ற புண்ணு சீக்கிரம் தானாக ஆறிடுது. சுகர் வந்த பிறகு வந்த புண்ணு ஆற மாட்டேங்குது, லேட் ஆகுது. ஸோ ஒட்டுமொத்த பாதிப்பு வந்து எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால தான். அந்த எதிர்ப்பு சக்தி குறையிறதுல எய்ட்ஸ் ஈக்குவலாக இப்போ வந்து சுகர் இருக்குது. எய்ட்ஸ் ஈக்குவலாக சுகர் இருக்குது. எய்ட்ஸ் ரொம்ப ரேராக இருக்குது. அது செக்ஷுவலி ரிலேட்டட் டிசீஸ்ன்னு சொல்லி அது ஓரம் கட்டிடுறாங்க. இப்போ டயபெட்டிஸ் அப்படி இல்லை, அது ஒரு காமன் டிசீஸாக இருக்குது. Not only sexually related, common டிசீஸாக வந்து எல்லா உயிரையும் சைலண்ட்டாக கில் பண்ணிட்டு இருக்கு, கொண்டுட்டு இருக்கு. அதான். ஸோ எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றதுக்கான முறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டயபெட்டிஸ் வந்து டோட்டலாக வெளியே வர முடியும். DOCTOR ELANGO AYUSH HOSPITALலில் வந்து நம்ம முழுமையாக எந்த வகையான சர்க்கரை நோய் பாதிப்புகள் இருந்தாலும் அது முழுமையாக வெளிவதற்கான வழிகாட்டுதல்களை நாம் கொடுக்குறோம். அதை நீங்கள் கரெக்டாக லைஃப்பில் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வகையான பாதிப்பில் சுகர் பாதிப்பில் பாதிச்சிருந்தாலும் இன்சுலின் டிபெண்ட்டாக இருந்தாலும் கூட உங்களால் அதிலிருந்து மீண்டு நார்மலாக வெளியில் வந்து இயற்கையான ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும். அந்த வழிகளை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் கடைபிடிச்சு ஆரோக்கியமாக இருங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.